வீட்டில் வந்து இந்த பொருள்லாம் இருக்கக்கூடாது, இருந்தா அது ஒரு தரித்திர நிலையை கொடுத்துரும்னா எந்த பொருள்லாம் சொல்லுவீங்க?
என்ன ஒரு மோகமோ, என்ன ஒரு மாயையோ, என்ன ஒரு தாகமோ, என்ன ஒரு இச்சையோ இது தெரியும். இந்த மாதிரிலாம் வச்சிங்கனாக்கும் உங்களுக்கு வந்து ரொம்ப செல்வங்கள் குறையாம, குடும்பத்தில் துன்ப நெறி இல்லாமல் சந்தோஷமா உங்களுக்குன்னு உங்கள் இதயத்துக்குள்ளே ஒருத்தவங்க ஊடுருவுனதுக்கு அப்புறம் அவங்க ஒருத்தவங்களை ஒருத்தவங்க காயப்படுத்தவோ அசிங்கப்படுத்தவோ அடுத்தவங்கள்ட்ட குறை சொல்லவோ இதை செய்யவே செய்யாதீங்க. ஹரஹர மகாதேவ். அம்மா, இப்போ வரப்போகிற இந்த 26ஆம் தேதி மகா சிவராத்திரி வருது இல்லையா? அது பாருங்கள் ஆச்சரியத்தை. புதன் வியாழன் வெள்ளி இது வந்து ரெண்டு கண்ணு உள்ள நாள்னு சொன்னேன். அது தானாக தன்னை போலயே ரெண்டு கண்ணு உள்ள நாளில் வருது. அந்த நாளில் இந்த அம்மா உங்களை எல்லாரையுமே அங்கே அழைக்கிற. இப்போ பாருங்கள், லைவில் கூட பாருங்கள், எத்தனை பேர் பிரச்சனை பிரச்சனை கணவன் இழந்தவங்க அவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா? அவங்களுடைய ஆத்மாக்கள் சாந்தி அடைஞ்சும் இறைவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு டைரெக்டாக உங்களுக்கு கிடைக்கிற மாதிரியும், அது மாத்திரம் இல்லை, இதில் வந்து யாகத்தில் வச்சு பூஜை பண்ணக்கூடிய உத்திராட்சையும் உங்களுக்கு பணம் வற்றாத செல்வம் கிடைக்கிற மாதிரி பணமும் தீர்த்தமும் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி நான் பண்ணுறதுல உங்களுக்காகவே மகாலட்சுமி ஹோமம், உத்திர ஹோமம், தர்த்தினியம் விலகக்கூடிய சண்டி ஹோமம், இப்படி பல ஹோமங்கள் பண்ணுறோம். ஆத்ம சாந்தி பூஜையையும் திலக ஹோமம் அதுவும் சேர்ந்து பண்ணுறோம். அதில் உங்கள் ஆத்மாக்களுக்குரியவங்களும் முன்னோர்களுக்கும் உங்கள் குடும்பம் சிறப்பாக இருக்கிறதுக்காகவும் இந்த அம்மா வந்து ஜீவசமாதி கழுத்து வரையும் இது பண்ணிவிட்டு பிரார்த்தனை வச்சுருக்கேன். நைட்டு வந்து அபிஷேகம் இது இருக்குது. இதில் கலந்துக்கிட்ட வர்ற எல்லா மக்களுக்கும் அடுத்த வருஷத்துக்குள்ளே மிக சிறந்த அற்புதம் நடக்கும். இது நான் வாக்குறுதி தரேன். ராமேஸ்வரம் வில்வண்டி தீர்த்தத்தில் நீங்கள் கண்டிப்பாக வந்துடுங்க. அதாவது ராமேஸ்வரம் வரும்போது தர்கா ஸ்டாப்புன்னு சொல்லணும், தங்கச்சி மடம், வில்வண்டி தீர்த்தம், அவ்வளோதான். அங்கே வந்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே தெரியும். அங்கே எல்லாருமே வந்துடுங்க. அதாவது புதன்கிழமை 26ஆம் தேதி இந்த மாதம் ரொம்ப ரொம்ப மகாசிவராத்திரி அற்புதமாக நடக்குது. நீங்கள் எல்லோரும் வருவீங்கன்னு அம்மா காத்துட்ருக்கேன். உங்களுடைய கஷ்டங்களும் உங்களுடைய குறையும் போக்குறது தான் என்னுடைய லட்சியமே. ஹரஹர மகாதேவ். ஜெய் ஸ்ரீராம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆன்மாக்களுடன் பேசக்கூடிய Athma Siddhar Lakshmi அம்மாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரெகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோக ஞான சித்தர் ராஜகுரு சரணம்.
அம்மா, இன்னைக்கான டாபிக் வீட்டில் வந்து இந்த பொருள்லாம் இருக்கக்கூடாது, இருந்தா அது ஒரு தரித்திர நிலையை கொடுத்துரும்னா எந்த பொருள்லாம் சொல்லுவீங்க?
அம்மா, முதல்ல வந்து ஒரு கணவன் மனைவி தான் ஒரு குடும்பத்துக்கு தலைவி. அப்போ அந்த கணவன் மனைவி எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய கணவர் எப்படி உடை உடுத்துறாரு அப்படின்னு மனைவி வந்து ரொம்ப ரொம்ப பார்க்கணும். அவர் நெகம் வெட்டியிருக்காரா, காலில் நெகம் வெட்டியிருக்காரா, அவர் குளிச்சிருக்காரா, அவர் முதல்ல வந்து உள்ளாடை வந்து ஜட்டின்பாங்க இல்லையா, அந்த உள்ளாடையை வந்து தூய்மையாக உடுத்திருக்காரா, பனியன் அது வந்து ரொம்ப ரொம்ப சுத்தபத்தமாக போட்டிருக்காரான்னு பார்க்கணும். ஏன்னா பரமேஸ்வருக்கு சமமானவர் தன்னுடைய கணவர். அந்த கணவர் ஒருத்தர் தலைவர் நல்லா இருந்தால் தான், அதே மாதிரி கணவர் தலைவருடைய அனுகிரகம் இருந்தால் தான் மனைவி சம்பாதிக்கிறதும் வந்து நிலச்சி நிற்கும். அதே மாதிரி தன்னுடைய நிறைய பெண்கள் வந்து இப்போல்லாம் வந்து இந்த மாதவிடை அப்படிங்கக்கூடிய இடத்துல ஒரு ஒரு விதமான ஒரு பஞ்சு இதெல்லாம் பயன்படுத்துகிறாங்க இல்லையா, அதை அங்கங்கே வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து உங்கள் குடும்ப அழிவுக்கு நீங்களே வந்து காரணம் ஆயிருவீங்க. தயவு செய்து அந்த இதை வந்து இது பண்ணிடுங்க. அதே சமயத்தில் அந்த குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சா துணிகள் வந்து மூட்டை கட்டி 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 வைக்கக்கூடவே கூடாது. உங்களுக்கு ஒரு ஒவ்வொரு பெண்களும் டெய்லரிங் கற்றுக்கிறணும், தைய மிஷின் தைச்சிக்கிறணும். எல்லாத்தையும் கொண்டுட்டு போய் டெய்லர்கிட்ட தைக்கணும்னா தைக்க மாட்டாங்க. ஒரு தலானி உரை தைச்சி அதில் அந்த எல்லா துணிகளையும் உள்ளே போட்டு அதை தைச்சி தலைக்கு வச்சுக்கலாம், இல்லை ஏதாவது துடைக்கிறது வச்சுக்கலாம். இப்படி அதுக்கெல்லாம் வந்து அதோடைய பொருள் எங்கே வைக்கணுமோ அதை வந்து கரெக்டாக வச்சுக்கிட்டீங்கன்னா இதில் இருந்து உங்களுக்கு வந்து தீய சக்திகளோ உங்களுக்கு துஷ்ட அந்த அதாவது வீட்டில் வந்து அதே மாதிரி முக்கியமாக இந்த நூலாம்படைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நூலாம்படை வீடாக இருக்கட்டும் ஆபீஸாக இருக்கட்டும் ஒருபோதும் சேரக்கூடாது. ஒரு மண்டை அளவுக்கு நூலாம்படை இவ்வளவு சேர்ந்துருச்சுன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் ஒரு உயிரை எடுத்துக்கும், ஒரு மண்டையை தூக்கிடும், ஒரு தலையாக இருக்கக்கூடிய ஒருத்தவங்க உயிரை எடுத்துரும். அதனால தயவு செய்து நூலாம்படை சேரக்கூடிய இதை நீங்கள் வந்து தவிர்க்கணும். அதே சமயத்தில் நீங்கள் வந்து தன்னுடைய கணவரை நீங்கள் நேசிக்கணும். நேசிக்க அவரை வந்து இந்த ஃபோனை இது பண்ணி நீ என்ன பண்ணுற, அவட்ட பேசிட்டியா இவட்ட பேசிட்டியான்னு கேட்கவே கூடாது. இப்போ வடநாட்டிலலாம் நீங்கள் வந்து பயணம் போனீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய கணவரை இன்னொரு பெண் சீட்டில் உட்கார வைப்பாங்க. ஏன்னா தன்னுடைய கணவர் மேலே அவங்களுக்கு நம்பிக்கை, நம்மளை விட்டுட்டு அவர் போக மாட்டார், தப்பு செய்ய மாட்டார்னுப்பாங்க. ஆனால் அவங்க சீட்டு இல்லைன்னா இன்னொரு இதில் பெண்கள் பக்கத்தில் உட்காந்து வரலாம். ஆனால் இங்கெல்லாம் அப்படி உட்காந்து வானா அது நல்லதுக்கு இல்லை. ஏன்னா இப்போ ஒரு சில பெண்களும் சரி கிடையாது, ஒரு சில ஆண்களும் சரி கிடையாது. சீட்டில் உட்காந்து வந்து இறங்குறதுக்குள்ளே ரெண்டு பேரும் நம்பர் கொடுத்துக்குருவாங்க, ரெண்டு பேரும் நம்பர் மாற்றிக்கிடுவாங்க. தன்னை நம்பி வந்த கணவரையும் விட்டுருவாங்க, தன்னை நம்பி வந்த மனைவியும் விட்டுருவாங்க. என்ன ஒரு மோகமோ, என்ன ஒரு மாயையோ, என்ன ஒரு தாகமோ, என்ன ஒரு இச்சையோ இது தெரியல. முதல்ல இதை மாற்றணும். முதல்ல ஒரு கயத்தில் ஒரு கணவன் மனைவி நடக்கிற மாதிரி தன்னுடைய கணவரை எக்கார்ந்து கொண்டு யாருக்கிட்டையும் குறை சொல்லக்கூடாது. இதை வந்து லட்சியமாக ஒவ்வொரு பெண்களும் எடுக்கணும். அதே மாதிரி மனைவி குறை சொல்லக்கூடாது. மனைவியையும் பிறர்கிட்ட போயிட்டு என் மனைவி அந்த குறை இந்த குறைன்னு சொல்லவே கூடாது. எப்படிப்பட்ட குறையாக இருந்தாலும் அதை சால்வ் பண்ணி ரெண்டு பேரும் கடைசி வரையும் பயணம் போகணும் அப்படின்னு நினைக்கணும். இக்கரைக்கு அக்கறை பச்சை தான். நீங்கள் இன்னொருத்தையை தேர்ந்தெடுத்தாலும் இன்னொருத்தனை தேர்ந்தெடுத்தாலும் கண்டிப்பாக ஒருபோதும் நீங்கள் அங்கிட்டு போய் சந்தோஷமாக வாழ முடியவே முடியாது. அதனால வீடுகளில் வந்துட்டு அதே மாதிரி பூஞ்செடி வச்சுருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பூஞ்செடி வந்து வாடி போய் இருக்கிறது, இலைகள் உதிர்ந்து போயிருக்கிறத நீங்கள் கண்டிப்பாக அதை தவிர்க்கணும். எடுத்துட்டு அதை வந்து ஃப்ரெஷ்ஷாக நல்லா தெளிவாக வச்சுக்கிறணும். அதே சமயத்தில் உடஞ்ச பாத்திரங்கள் இருக்குன்னா அந்த உடஞ்ச பாத்திரங்களை முதல்ல வந்து வீட்டிலேருந்து அகற்றிடணும். வீட்டில் உப்பு குறையாமல் இருக்கணும். அதுலேயும் இந்த கருப்பு உப்புன்னு சொல்லுவாங்க, சிகப்பு உப்புன்னு சொல்லுவாங்களே, அது வாங்கி வச்சுக்கோங்க. கருப்பு உப்பு விற்கிது, அது வாங்கி வச்சுக்கிறோங்க. கல் உப்பு வாங்கி வச்சுக்கிறோங்க. அதே மாதிரி இந்த கெமிக்கல் போட்டு இந்த நல்லா பவுட்ரு மாதிரி இருக்கும் பாருங்களேன், தயவுசெய்து அந்த உப்பெல்லாம் வாங்கி வச்சுக்காதீங்க. எண்ணெய் குறைவு இல்லாமல் நல்லெண்ணெய் வீட்டில் நிறைஞ்சி இருக்கணும். அரிசி ஒருபோதும் குறைவு இருக்கக்கூடாது. அரிசி வந்து வீட்டில் நிறைஞ்சி இருக்கணும். அதே மாதிரி மிளகு, சீரகம், பெருஞ்சீரகம், அரசனத்தட்டுன்னு சொல்லக்கூடியது அத்தனையும் நிறைஞ்சிருக்கணும். இதெல்லாம் நிறைஞ்சி இருந்தாலே மகாலட்சுமி தானாக வரும். அப்புறம் லவங்கப்பட்டையை எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து பீரவுல வந்து வைக்கணும். அந்த வைக்கும்போது ஒரு மஞ்சள் துணி எடுத்து அதில் லவங்கப்பட்டை வச்சு ஒரு பக்கம் மயில் இறகு வச்சு கிராம்பு வச்சு இதை மடித்து நல்லா சலவைத்தாளாக ஒன்று உள்ளே வச்சு அதுவும் வந்து நல்ல பணங்கள் பெருகக்கூடியவங்க பெரிய ஆளுகிட்ட இருந்து வாங்கணும். அதாவது குபேரன் எப்படி அடுத்தவங்க வாங்கி கொடுக்கணும், நல்லா வாழ்ந்தவங்க வாங்கி கொடுக்கணும். அதே மாதிரி அவங்கக்கிட்ட வாங்கக்கூடிய இந்த பணத்தை உள்ளே வச்சு பீரோவில் வைக்கணும். அதே மாதிரி உங்களால் முடிஞ்சால் ஒரு லட்சுமி சிலையை வாங்கி அதோடைய நல்ல செண்டுகள் எல்லாம் பண்ணக்கூடியதை பணங்கள் சேரக்கூடிய அந்த பீரோ அறையில் வைக்கணும். இந்த மாதிரிலாம் வச்சிங்கனாக்கும் உங்களுக்கு வந்து ரொம்ப செல்வங்கள் குறையாமல், குடும்பத்தில் துன்ப நெறி இல்லாமல் சந்தோஷமாக. ஒவ்வொரு குடும்பம் கஷ்டப்படுது அப்படின்னா அது உங்களால் மாத்திரம்தான் கஷ்டப்படுது. உங்களால் தான் நீங்கள் கஷ்டத்தை உருவாக்கிட்டு இருக்கீங்க. தரித்திரியத்தை விலை கொடுத்து வாங்கிக்கிட்டு இருக்கீங்க. சில விஷயங்களை நீங்கள் மாற்றிட்டு வரும்போது, அது மாத்திரம் இல்லை, கணவர் தூங்கும்போது அவங்களுடைய பாதங்களை பிடிச்சி விடணும். கணவரை எக்கார்ந்து கொண்டு உங்களுடைய பாதத்தில் ஏறி மிதிக்கவோ எத்தவோ கூடாது. இதெல்லாம் நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பரமேஸ்வருடைய சாபத்துக்கு ஆளாயிருவீங்க. கணவர் வந்து இன்பம் துன்பம் ரெண்டு பேர்லேயும் இப்படி இருக்கும்போது கணவருக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பு மரியாதை எல்லாமே பெண்ணை வைத்து தான் வரும். இப்போ ஒரு கணவரை வந்து நீங்கள் சரியாக கவனிக்கலை அப்படின்னா, கணவரை இழிவுபடுத்துறீங்கன்னா அது உங்களை வந்து இன்னொரு ஆணால் கவரப்படுவீங்க. அந்த குடும்பம் சீக்கிரமாகவே பிரிஞ்சிரும், அசிங்கப்பட்டு நிற்பீங்க. எப்படிப்பட்ட ஆணாக இருந்தாலும் அந்த ஆண் கூட நீங்கள் இணைஞ்சதுக்கப்புறம் அந்த ஆண் கூட இணைஞ்சி சுகதுக்கத்தில் கலந்து விட்டு கொடுத்து வாழணுங்கிற முடிவும் வைராக்கியம் ஒவ்வொரு பெண்ணும் எடுத்துக்கிறங்க. தயவு செய்து வரப்போகிற பெண்கள் எல்லாமே நிறைய கோர்ட்டில் போய் நிற்கிது.
அசிங்கப்படுத்திக்கிறீங்க. நல்ல நல்ல ஆளை பார்த்து கல்யாணம் பண்ணாலும் பெண்களே அசிங்கப்படுத்திக்கிறீங்க. அதே சமயத்தில் ஆண்களும் பெண்களை அசிங்கப்படுத்திக்கிறீங்க. உங்களுக்குன்னு உங்கள் இதயத்துக்குள்ளே ஒருத்தவங்க ஊடுருவுனதுக்கு அப்புறம் அவங்க ஒருத்தவங்களை ஒருத்தவங்க காயப்படுத்தவோ அசிங்கப்படுத்தவோ அடுத்தவங்கள்ட்ட குறை சொல்லவோ இதை செய்யவே செய்யாதீங்க. உங்கள் குடும்பம் சிறப்பாகும். நீங்கள் உங்கள் குடும்பத்தை அழிக்கிறதும் உங்கள் குடும்பத்தை ஆக்குறதும் உங்கள் ஒவ்வொருத்தவங்க கையிலையும் இருக்குது. வாழ்க வளமுடன். ஹர மகாதேவ். ஜெய் ஸ்ரீராம்.
ஒவ்வொரு பெண்ணுக்கும் சிறப்பான தகவலா, மிகச் சிறப்பான தகவலா கொடுத்திருக்கீங்கம்மா. நன்றி.
ஜெய் ஸ்ரீராம்.